அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மேசராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் guru vakra peyarchi. இந்த guru பகவானுடைய வக்ர பெயர்ச்சியானது மேஷராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசியில் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 2025 4ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. ஸோ இந்த நிகழ்வு ரிஷப ராசியில் நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த குரு வக்ர நிவர்த்தியானது உங்களுடைய ராசிக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மேச ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எல்லா விஷயத்தையும், அதாவது வாழ்க்கையில் குறிக்கோளுடன் எல்லா விஷயத்தையும் நடத்தி அதில் சில வெற்றிகளை காணக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த விஷயத்திலுமே நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள், நேர்மை நெறி தவறாதவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மேசராசி அன்பர்களுக்கு நிறைய தலைமை பண்பை வகிக்கக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரத்தில் யாருக்குமே எல்லளவும் துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள், கள்ளங்கபடம் இல்லாதவர்கள். இவங்க எப்படி அப்படின்னா எல்லா விஷயத்திலும் ரொம்ப மனோதைரியம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். கடுமையான உழைப்பாளிங்க, சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். ஸோ இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில ஜென்மஸ்தானத்தில் ராகு பகவானுடைய சஞ்சாரமானது நடந்துட்டு இருந்தது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் இழக்கக்கூடாத இழப்புகள் அப்படிங்கிறது ஏராளம். ஸோ எல்லா விஷயத்தையுமே சந்திச்சாச்சுங்க. ஒரு வாழ்க்கையில் மனுஷன் எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே இழந்தாச்சு. எதையாவது பண்ணி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு போராடி ஒரு படி ஏறுனா 4 படி சரிச்சிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாயிட்டு இருக்கு. எதனால இந்த ஒரு தடுமாற்றங்க? ஏன் நம்மளை சுற்றி எல்லா விஷயமும் எல்லாருக்கும் நல்லபடியாக தான் நடந்துட்டு இருக்கு, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒன்று நடக்குது? யாருக்குமே கெடுதல்வே செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர் நான், ஆனால் எனக்கு மட்டும் எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் கெடுதல்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எதனால் இந்த ஒரு மாற்றம்? நான் இருக்கிற சூழ்நிலை என்னுடைய சுயநலத்தை மட்டுமே நான் யோசிச்சுட்டு இருந்திருந்தேன் அப்படின்னா என்னோட வாழ்க்கையில் நான் இருக்க வேண்டிய இடமே வேற. ஆனால் இன்னைக்கு பொதுநலமாக நினச்சதுனால எல்லாருமே என்னை ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்புகளுக்கு உள்ளாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அதாவது ஏன்னா உங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலையில் இருக்காங்க, ஆனால் என்னால் எந்த ஒரு முன்னேற்றமும் அடையவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதுக்கு நாம் பண்ணுறது நினச்ச, நம்ம ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட மற்றவங்களுக்காகவே சில விஷயங்கள் மாற்றி வாழக்கூடிய ஒரு நிலை. நமக்கு பிடிச்ச விஷயத்தையே நம்மளால் செய்ய முடியலையே, அவங்க ஏதாவது ஒரு குறை சொல்லிடுவாங்களா, இவங்க ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினச்சி எல்லா விஷயத்தையும் தனக்குள்ளே போட்டு அப்படி ரொம்ப குழப்பத்தில் கடைசியில் மற்றவங்களுக்காக சில காரியங்கள் செய்ய வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறதுக்கு ஆளாயிருச்சுங்க. ஸோ ஏன் இதனால் இந்த மாற்றங்கள் அப்படி இருந்தால், அந்த ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருந்ததுனால எல்லா விதமான குழப்பங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்திருக்குங்க. அடுத்தபடியாக அதே நேரத்தில் இந்த ரெண்டாம் இடத்துல guru பகவானுடைய பயிற்சி இந்த மே 1ஆம் தேதி நடந்தது இல்லைங்க. அந்த gurupeyarchi அது உங்களுக்கு குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் நடைபெற்றுட்டு இருந்தது. அந்த நேரத்தில் நமக்கு அதாவது guru பகவான் அப்படிங்கிறவர் அந்த ரிஷப ராசிக்கு பகை கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் இந்த கிரகங்களுடைய பயிற்சி இதுவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது கெடுதல்கள், கெட்ட பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது இல்லையா? அதே நேரத்தில் இந்த வக்ர நிலையில அந்த பிரதிபலன், அதாவது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடியது. இது வரைக்கும் கெடு பலன்களை கொடுத்துட்டு இருந்த அந்த guru பகவான் உங்களுக்கு ஒரு சுப நிகழ்வுகள், நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. நம்ம படித்த படிப்புக்கு சரியான வேலை கிடைக்கல, வேற வழி இல்லாமல் குடும்ப சூழ்நிலைக்காக இந்த வேலையை நான் செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துடுச்சுங்க. பெருசாக செய்கிற வேலைக்கு அதிகமாக சம்பளம் இல்லைனாலும் வேறு கமிட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஏன்னா நிறைய இஎம்ஐ கட்ட வேண்டியது இருக்குது, குடும்ப சூழலுங்க, வேறு வழி இல்லாத வேலையில் இந்த கிடைச்ச வேலையை செஞ்சிட்ருக்கேன். செய்யக்கூடிய வேலையிலையும் எனக்கு எந்த ஒரு திருப்தியுமே இல்லை. ஏன்னா எனக்கு நிறைய டேலண்ட் இருக்குது, நான் இருக்கக்கூடிய இடத்துல எல்லா விஷயத்தையும் நான் பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிருவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே போல் சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய நபர் தான். ஆனால் என்னுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது, எந்த ஒரு பொசிஷன் அப்படிங்கிறது எனக்கு அமையலைங்க. சரியான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கல. சரி, இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு தொழில் அப்படிங்கிறது தொடங்கலாமா? அந்த தொழில் தொடங்குவதற்கு நிறைய ஐடியாஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்குங்க. அதுவும் கரெக்டான நேரத்தில் எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்க மாட்டேங்குது. நிறைய யோசிச்சுட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக இது பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பிஸ்னஸ் நம்மளாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு தேவையான சில முதலீடுகள், மூலதனங்கள் அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே கிடைக்கல. இந்த விஷயங்கள்லாம் போனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையாவது கரெக்டான விதத்தில் நிம்மதியாக இருக்குமோ அப்படின்னு பார்த்தா, யாருக்காக கஷ்டப்படுறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாயிட்டிருக்கு. எதனால் இந்த ஒரு நிலை? ஏன்னா யாருக்காக கஷ்டப்படுறோம்? நம்ம பெத்த பிள்ளைகளுக்காகவும் கட்டுன மனைவிக்காகவும் கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கோம். அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கல, உங்களால் தாங்க எல்லாமே இது நடந்தது, நீங்கள் மட்டும் கரெக்டாக இந்த வேலையை கரெக்டான நேரத்தில் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா நமக்கு இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சூழலே இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்ச தவறுகளை மறுபடியும் குத்தி காட்டி இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா இந்த ஒரு நிலை, இந்த குடும்பத்தில் இந்த சூழ்நிலைக்காகவா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொந்தமாக ஒரு இடம் வாங்கிட்டேங்க. ஆனால் அந்த இடத்த வாங்கும் போது நிறைய கடனும் வாங்கியாச்சு.
ஆகிறது ஆகட்டும், அந்த கஷ்டத்தோட கஷ்டமாக ஒரு வீட்டையும் கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு போராடிட்டு இருக்கேன். அந்த நிலையும் என்னால் வந்து அந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சிகளை என்னால் எடுக்க முடியல. எந்த ஒரு சுப காரியத்தையும் சரியான நேரத்தில் செய்ய முடியல. ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொருத்தர்கிட்ட கடன் வாங்கி அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொருக்கிட்ட இருந்து கடன் வாங்கி அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இன்றைக்கி எனக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது கொண்டு வந்துருச்சு. இந்த நிலை மொத்தமாக எப்போ தான் மாறும்? ஒரு தொழில் ரீதியாகவோ இல்லது ஒரு வேலை ரீதியாகவோ எனக்கு இருக்கக்கூடிய இந்த தடைகள் அப்படிங்கிறது விலகாதா, எனக்கு ஒரு நல்ல நிலை தொடங்காதா, பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகாதான்னு சொல்லி ஏக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த குரு வக்ர பயிற்சியானது சுமார் 4 மாத காலம் நடைபெற இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கட்டாயமாக எல்லா விதமான ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா இந்த குடும்பம், தனம் மற்றும் கல்வி வாக்குறுதி ஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் இந்த guru பகவானுடைய வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள், அதாவது பணம் ரீதியாக நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கொடுத்து அதுக்கு தேவையான ஒரு ப்ரொமோஷனோ இல்லை அதுக்கு உண்டான ஒரு சம்பள உயர்வோ கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த gurupeyarchi, அதாவது குரு வக்ர பயிற்சியில் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. உங்களுடைய பண தேவையானது கட்டாயமாக பூர்த்தி அடையும். சம்பள உயர்வுடன் கூடிய ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள், அதாவது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கட்டாயமாக விலகுங்க. நீண்ட நாட்களாக இந்த திருமணம் நடக்காத ஒரு சில சூழ்நிலையில் இருக்குது. ஸோ கல்யாணம் அப்படிங்கிறது எங்கள் வாழ்க்கையில் ஒன்று அமையலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த தருணத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு யோகம் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் இந்த guru பகவானுடைய பார்வை என்று சொல்லக்கூடிய இடங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6, 8, 8 மற்றும் 10ஆம் இடம் ஆகிய 3 இடத்துல இந்த guru பகவானுடைய பார்வையானது படுது. ஸோ 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானம். ஸோ புதுசாக தொழிலை தொடங்குவதற்கான சில ஐடியாஸ் எல்லாம் இருக்குங்க. அது இந்த நேரத்தில் நானே வந்து இதுக்கு கரெக்டாக யாராவது சப்போர்ட் கிடைச்சதுன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடும்னு சொல்லக்கூடிய நபர்கள். ஏன்னா எனக்கு வேலைக்கு போகிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, சொந்த காலில் நிற்கணும், அதாவது சொந்தமாக உழைச்சி என்னுடைய தொழிலை நான் நல்ல மேன்மைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு புதியதாக தொழில் தொடங்குவதற்கான சில யோக காலமாக இருக்க போகுது. இந்த 4 மாத காலத்தில் இது வரைக்கும் நீங்கள் நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க, எதுவுமே நடக்காத ஒரு சூழல் இருந்திருக்கும். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டேஜுக்கு போயிருப்பீங்க, எல்லாமே கரெக்டாக பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஓகே, அதை கரெக்டான நேரத்தில் தொடங்க முடியாத ஒரு நிலையில் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டங்கள் இந்த குரு வக்ர நிவர்த்தியில் இருக்கும் பொழுது இந்த புதிய தொழிலை தொடங்குவதற்கான ஒரு யோகம் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாக்கக்கூடுங்க. ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஸோ குழந்தை அப்படிங்கிறது ஒரு குழந்தை இருக்குங்க, இன்னொரு குழந்தைக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் வந்து தடைப்பட்டுட்டே இருக்குது. ஸோ மருத்துவம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் எங்களுக்கு பெரிய வெற்றி கொடுக்கல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களை கண்டிப்பாக குழந்தை சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக நடக்க போகுதுங்க.
அடுத்தபடியாக இந்த நீண்ட நாட்களாக உடல் ரீதியாக சில பாதிப்புகள் இருந்துகிட்டே இருக்குங்க. ஹெல்த் ரிலேட்டடில் ரொம்ப பிரச்சனை. ஸோ எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் இந்த வயிறு சம்மந்தப்பட்ட சில கோளாறுகள், அதே போல் இந்த கண் எரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்கேன், ஆனால் அது வந்து முழுசாக கம்ப்ளீட்டாக க்யூரே ஆகலை. ஸோ இந்த மறுபடியும் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை இப்போ மறுபடியும் தொடங்கிருச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அதற்குண்டான ட்ரீட்மெண்ட் இந்த தருணத்தில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நோய் சம்மந்தப்பட்ட அறிகுறிகள் அப்படிங்கிறது முழுமையாக விலகி நோய் அப்படிங்கிற ஒரு சூழல் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நிலையும், அதே போல் ஆயுள் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் ரொம்ப பயமாக இருக்குங்க. இந்த ஹெல்த் பிரச்சனையினால நிறைய சர்ஜரிஸ் எல்லாம் பண்ணிட்டோம், ஏதாவது ஒன்று ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதனால் வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமோ அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த ஆயுள் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குவேன். புதிய தொழிலை தொடங்கி அடுத்தபடியாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகிறதுக்கான ஒரு தருணமாக இருக்க போது. வீடே கட்ட முடியலைங்க, இடம் வாங்கியாச்சு, இடம் வாங்கினதே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு கடன் வாங்கி தான் அந்த இடத்தையே வாங்கினேன். ஆனால் அந்த இடம் வாங்கின இடத்துல ஒரு சொந்தமாக வீடு கட்டணும். ஏன்னா உன்னாலெல்லாம் வீடே கட்ட முடியாதுப்பா, நீ வந்து வீடு வாங்குறதுக்கு அந்த இடம் வாங்குறதுக்கே இவ்வளோ சிரமப்பட்ட, இவ்வளோ கஷ்டப்பட்ட, உன்னாலெல்லாம் இப்போ சொந்தமாக ஒரு வீடு கட்டுறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப காலம் ஆகும், அதனால் நீ இப்போதைக்கு எந்த முயற்சி எடுக்காதுன்னு சொல்லி நிறைய பேர் நமக்கு வந்து நெகட்டிவான சில விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த நிலையை மாற்றக்கூடிய காலமாக இருக்க போது, ஏன்னா அந்த வீடு கட்டுறதுக்கான சில முயற்சிகள், பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அமையுங்க. ஒரு பேங்க் சம்மந்தப்பட்ட ஒரு ஹெல்ப் அப்படிங்கிறதோ, லோன் அப்ளை பண்ணியிருக்கேங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பண்ணேன், ஸோ இந்த நேரத்தில் கிடைச்சது அப்படின்னா வீடு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்படி இல்லையா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, இன்னொரு இடம் இருக்குது, அதை விற்றுட்டு இந்த இடத்துல வந்து வீடு கட்டலாமா, இந்த நேரத்தில் இதுக்கான முயற்சி பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல காலகட்டங்க. வீடு கட்டுவதற்கான சில யோகத்தை அமைச்சு கொடுக்கும். அதே போல் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது தீருங்க. ரொம்ப நாளாக இது வந்து பூர்வீக சொத்து கைக்கு வராமல் இருக்குது, அந்த வீட்டை அந்த இடத்த விற்ற அப்படின்னு சொன்னால் என்னுடைய எல்லா பிரச்சனையும் தீந்துரும், கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் தீந்துருன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது. கடன் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும், கடனில் ஒரு பகுதி ஒரு தொகையை அடைப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக்கக்கூடிய காலமாக இருக்க போது. குழந்தைங்களுடைய கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா அந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கல்வி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இந்த கல்வி சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள், உங்களுடைய குழந்தைகளை புதுசாக கல்வி, அதாவது ஸ்கூல் சேர்த்துவதற்கான சில வாய்ப்புகள், அதாவது ஒரு +2 முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள ஒரு காலேஜ் சேர்த்துறதுக்கு அல்ல ஹையர் ஸ்டடீஸுக்கு வெளிநாடு சென்று அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சில யோக காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டங்களில். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்களும் இந்த நிலைகள் எல்லாமே உங்களுக்கும் ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.